அறுக்காத மாட்டுல இழுகை இருக்குது, மாட்டை இருக்காத.
எப்பா பெரம்பலூர் மாவட்டம் பூலாமாரி கடம்பூர் மாரி கலப்பா, மாரி கலப்பா. இது ஒரு வெள்ளி காசுப்பா, இது ஒரு வெள்ளி காசு. thammapatti மணியம்மாள் காய்கடை வரைக்கும் பெரம்பலூர் வந்து ஒரு வெள்ளி காசுப்பா, ஒரு வெள்ளி காசுப்பா.
மாடு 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 மாட்டுல இழுகயிறு, மாட்டுல இழுகயிறு, மாடு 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 மாடு. இந்த பேரிகார்டு இழுத்து விடு, இந்த பேரிகார்டு இழுத்து விடு. தண்ணி கலத்தார் பெருமாள் கால மாடு போயிடுச்சு. தண்ணி கலத்தார் பெருமாள் கால, தண்ணி கலத்தார் பெருமாள் கால, தண்ணி கலத்தார் பெருமாள் மாடு போயிடுச்சு, மாடு போயிடுச்சு. அடுத்த தண்ணி கலத்தார் பெருமாள், தண்ணி கலத்தார் பெருமாள் மாடு எடுத்தாச்சு. தண்ணி கலத்தார் ரெண்டாவது மாடு, ரெண்டாவது மாடு, மாடு ரெண்டாவது மாடு. தண்ணி கலத்தார் பெருமாள் வீச பெருமாள், தண்ணி கலத்தார் வீச பெருமாள் பட்டி சுத்துது. தண்ணி கலத்தார் வீச பெருமாள் மாடு அறுத்தாச்சு, மாடு பட்டி சுத்துது. மேல ஏறிக்கு, மேல ஏறிக்கு, மேல ஏறிக்கு, மேல ஏறிக்கு. தண்ணி கலத்தார் பெருமாள் வீச பெருமாள், தண்ணி கலத்தார் வீச பெருமாள். ஏ மாடு மாடு ரெண்டாவது மாடு, ரெண்டாவது மாடு. தண்ணி கலத்தார் வீச பெருமாள் ரெண்டாவது மாடு. ஓட்டி ஒண்ணா தொராஜனா பாரு, மாட்டுக்காரரு அங்க ஓடி விட்டாரு. நமக்கு என்ன சொல்ல, ஆள விட்டா போதும். அடுத்து போடுப்பா போட்டான்.
ஏ மாடு வெளியே ஓட்டுப்பா, மாடு வெளியே ஓட்டுப்பா, இழுக்கிற போட்டு வெளியே. மாடு போச்சு, மாடு போச்சுப்பா, மாடு போயே போயிட்டுப்பா. மாட்டாளுப்பா, மாட்டாளுப்பா, மாட்டாளு, மாட்டாளு, மாட்டாளு.
மாடு போயிடுச்சு, மாடு போயிடுச்சு, மாடு போயிடுச்சு. அடுத்த மாடு யாருது?
ஏ நிறைய நிறையா. ஏ பேடுப்பா, ஓடுப்பா, பேடுப்பா, மாட்டுக்க பேடுப்பா.
தங்கவேலு. மாடு எடுத்தாச்சு, மாடு எடுத்தாச்சு, மாடு போயிடுச்சு. அடே சிங்கா, மாடு போயிடுச்சு, மாடு போயிடுச்சு, மாடு போயிடுச்சு, மாடு போயிடுச்சு, மாடு போயிடுச்சு, மாடு போயிடுச்சு, மாடு போயிடுச்சு.
மாடு வந்துருங்கப்பா. பல்லாயிரம் பல்லு வேலுப்பா. மாட்டுக்கு ஒரு குத்து விளக்கு, ஒரு வெள்ளி காசுப்பா, ஒரு வெள்ளி காசுப்பா. வைத்தீஸ்வரர் வழங்கி ஒரு வெள்ளி குத்து விளக்கு. ஏ மாடு உள்ள பாயுப்பா, உள்ள பாயுப்பா.
மாடு பட்டி மாட்டு பட்டி விளையாடுது.
ஏ நின்னு பாயுமாப்பா, நின்னு பாயிரு மாடுப்பா.
மாடு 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 போயிடுச்சு, மாடு போயிடுச்சு, மாடு போயிடுச்சு. மாடு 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 போயிடுச்சு. அடுத்த மாடு வருது.
வெள்ளி காசுப்பா. தம்மப்பட்டி ராஜாப்பா, செம்போ ராஜாப்பா, செம்போ ராஜா. ஒரு வெள்ளி காசுப்பா, ஒரு வேட்டிப்பா, ஒரு மல்லுப்பா, ஒரு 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 வெள்ளி காசுப்பா, ஒரு மல்லுப்பா.
மாட்டுல இழுகயிறு, மாட்டுல இழுகயிறு, மாட்டுல இழுகயிறு.
பாபு செட்டியார் வழங்க ஒரு மல்லுப்பா, ஒரு இதுப்பா. மாடு குத்துதுப்பா, குத்துதுப்பா, மாடு குத்துதுப்பா.
thammapatti மாட்டுல இழுகயிறு. மாடு பட்டி சுத்துது, மாடு பட்டி சுத்துது. மாட்டுல இழுகயிறு, மாடு பட்டி சுத்துது.
மாடு கீழே ஓட்டுப்பா, மாடு கீழே எடுத்து போடுப்பா. வெளியே மாடு கேட்டுங்க. மாமா இழுத்து போட்டுப்பா, கீழே இழுத்து போடு மாமா. மாடு கீழே இழுத்து போடுப்பா, வெளியே ஒரு பிடிச்சி இழுப்பா. மாடு வெளியில ஒரு இழுப்பா.
வாழ வருது, வாழ வருது, வாழ வருது, இழுத்து போற. மாமா இழுத்து போடுமா? புடிப்பா.
மாடு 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 பிரேஸ் வாங்கிட்டு போ. பிரேஸ் அங்க டக்கரட்டா டா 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 டா.
ஏ வருதுப்பா, வருதுப்பா. கொண்டை வெளியே என்ன கொடுப்பா?
கொண்டையம்பள்ளி இமைக்குள்ள மாட்டுல இழுகயிறு மாடு.
ஏ மாடு மாடு.
மாட்டுல இழுகயிறு, மாட்டுல இழுகயிறு, மாட்டுல இழுகயிறு. மாடு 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 போயிடுச்சு. சிங்கம் மாட்டுல இழுகயிறு, எல்லா மாட்டிலும் இழுகயிறு வருது. மாடு பிடிக்க நண்பர்களே எச்சரிக்கை.
பள்ளியாபுரம் குமார் மாடுப்பா.
பழனியாபுரம் குமார் மாட்டுல இழுகயிறு.
தட்டுப்பா. குமார் வழங்க ஒரு தட்டுப்பா. குமார் வழங்க ஒரு தட்டுப்பா.
KSR Kumar வழங்க இந்த மாட்டுக்கு ஒரு தட்டு.
குமார் வழங்க ஒரு தட்டுப்பா.
பழனியாபுரம் மாட்டுல இழுகயிறு, மாட்டுல இழுகயிறு. மாடு பிடிக்க நண்பர்களே எல்லா மாட்டிலும் இழுகயிறு வருது. எச்சரிக்கை அடிக்கணும். இளஞ்சிங்களா எல்லாரும் எச்சரிக்கை. மாடு அறுத்தாச்சு. இந்த மாடும் பட்டியை சுத்துது. கொண்டைமல்லி பட்டி எல்லா மாட்டுக்கும் பிடிச்சமான பட்டி அடுக்குது. எல்லா மாடும் வாசமா ஆசபாசமா பட்டியிலேயே இருக்குது. இல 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 இல. ஏய் ஐ திலகா ஏய் ஏய் இல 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 இல. ஏய் ஏய் ஆடா ஆடா. மாடு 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 மாடு. சொராஜா இருக்காதா? சொராஜா இருக்காதா? சொராஜா இருக்காங்க. சொராஜனா இருக்காங்க. சொராஜனா இருக்காதா?
கொல்லிமலை செங்கர மணிகண்ட மாடுப்பா.
மாடு நிக்குது.
கொல்லிமலை செங்கர மணி.